அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தை. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சார்யா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். அது உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்தை வரைக்கும் செக் பண்ணிட்டு சொல்லக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன்கள். அதில் ரொம்ப முக்கியமாக உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை திரித்துவிட்டு சொல்லக்கூடிய பலன்கள் தான் ரொம்ப கரெக்டான பலன்கள். அதை நம்ம பண்ணணும் அப்படின்னா நீங்கள் உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம், இந்த மூணு டீட்டெயில்ஸையுமே இந்த கீழே தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சி விடுங்க. தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இல்லை நேரடியாக வந்து பார்க்கணும், கொஞ்சம் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா அந்த இன்னொரு நம்பர் டைரக்ட் கன்சல்டேஷன் ஒரு நம்பர் இருக்கும். ஸோ அதுக்கு நீங்கள் கால் பண்ணி நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்து எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை, சோபகிருது வருடம் பங்குனி மாதம் பத்தாம் திருநாள், பூரம் நட்சத்திரம், சிம்மராசி, திரையோதசி திதி, மகர ராசி அல்லது மகர லக்னம், திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு தயிரில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போயிட்டிங்கன்னா மனசுக்கு நிம்மதி தரும். இன்னொன்று என்னென்னா, இன்றைய நாள் சுக்கிரன் வந்து ராகுவுடைய நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய சதய நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணுறார். பொதுவாக சுக்கிரன் ராகு காம்பினேஷன் டெட்லி காம்பினேஷன். அது என்னென்னா யதார்த்தமான பணவுகள் கொடுக்கும், பணம் கொடுக்கும். ஆனால் என்னென்னா அது ஏதோ ஒரு இடத்துல வந்து ஒரு கெட்ட பணமாக இருக்கலாம். நிறைய பேருக்கு ஆன்லைனில் திருட்டு ஏற்படலாம், பெண்கள் மூலியமாக அவமானங்கள் ஏற்படலாம், பெண்களால் அவமானங்கள், பெண்களுக்கு உடல்நிலைகள் பாதிப்பு. இதெல்லாம் பொதுவான கருத்துக்கள். அவங்கவுங்க ஜாதகங்களில் இது கோச்சார நிலைகளில் உங்கள் ஜாதகங்கள் எப்படி இருக்கோ அதை வச்சு தான் வந்து டிசைட் பண்ணணும். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னத்தை சார்ந்திருக்கிற நபர்களுக்கு ஆடல் பாடல் கச்சேரி கலை உலகம் சார்ந்த நபர்களுக்கு அபாரமாக இருக்கும். பெண் குழந்தைகள் வந்து உடம்பை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். ஒரு சில பேருக்கு நெஞ்சு சளி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று லைட்டாக அந்த ஜுரம் வர்ற மாதிரி சுச்சுவேஷன் இதெல்லாம் வரும். ஆனால் பெரிய பாதிப்புகள் கிடையாது, நல்லா இருப்பீங்க. குரு பார்வை இருக்கிறதுனால அந்த இடம் வந்து ரொம்ப சுபிக்ஷமாக மாறுகிறது. அஷ்டலட்சுமி கட்டாட்சம் இன்றைய நாள் பரிபூர்ணமாக உங்கள் லைஃப்பை தூக்கி கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னத்தை சார்ந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு புது வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, வீட்டில் நிறைய சுபகாரியங்கள் செய்வது, ஆடம்பரமான பொருட்கள் வாங்குறது, இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். நிறைய ஏற்றங்கள் கொடுக்கும். பண வரவை அதிகமாக கொடுக்கக்கூடிய நாள். சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் எதிர்பாராத பண வரவுகள். ஆன்லைனில் ஸ்டாக் மார்க்கெட்டில் பெரிய பணம் வரும். ஒரு சில பேருக்கு செக்கு மூலியமாக பணம் வரும். ஆன்லைனில் வரவுகள் நல்லா இருக்கும். ரொம்ப முக்கியமாக இன்றைய நாள் ஏதோ இடத்துல நல்ல பேர் வாங்கக்கூடிய பிராப்தம் இருக்கிறது. நிறைய ஃபேமஸ் ஆவீங்க. உங்கள் ஏரியாவில் நீங்கள் பெரிய ஆளுங்கிற மாதிரி போகும். ரொம்ப ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இனிமையான பேச்சு, சுவையான பேச்சு, கவிதை போல் அலை போல் கொட்டுகிறதுங்கிற மாதிரி பிரம்மாண்டமாக இருக்கும். ஃபேமிலிக்குள்ள சந்தோஷம் சூப்பராக இருக்கும். நிறைய பேர் தங்கம் வாங்குவீங்க. நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டத்தில் நீங்கள் இருக்கீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த பத்மநாப சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் பொதுவாகவே எடுத்த காரியங்கள் அத்தனையுமே வெற்றி அடையும். தலைமை பதவிகள் வந்து சேரும். குழந்தை பாக்கியம் ஏற்படும். நிறைய பேருக்கு ஃபேமிலி லைஃப் சூப்பராக இருக்கும். நல்ல ஏற்றங்கள் கொடுக்கும். கௌரவமும் கிடைக்கும், சந்தோஷமும் இருக்கும். எல்லாம் சேர்ந்த கலவையாக இருக்கும். இன்றைய நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அஷ்டலக்ஷ்மி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பொன்னிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுபகாரியங்களுக்காக விரயங்கள், சுப நிகழ்ச்சிகளுக்காக விரயங்கள். குழந்தைகளுக்கு மெயினாக பெண் குழந்தைகளுக்கு பட்டுப்பாவாடை வாங்கி கொடுக்கறது, சாரீ வாங்குறது, ஆர்னமெண்ட்ஸ் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள். நிறைய பேர் வந்து எலக்ட்ரானிக் கெஜெட்ஸ் மாற்றுவீங்க, இல்லைன்னா ஃபோன் மாற்றுவீங்க. இந்த மாதிரி ஏதோ ஒன்று கண்டிப்பாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மூத்த பெண்கள் மூலியமாக லாபங்கள், பண வரவு, தீர்க்கமான திருப்தி, எல்லாத்துலேயுமே டபுள் டபுள் லாபங்கள் அப்படின்னு சொல்ல மாதிரி அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்குது. எதெல்லாம் நீங்கள் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடக்குங்க. சிம்பிளுங்க. நல்ல ஒரு தைரியமான விஷயங்கள் ஈஸியாக நடந்து முடியக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டத்தில் நீங்கள் இருக்கீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழிலில் பத்து மடங்கு உயர்வு, தொழிலில் தொட்டதெல்லாம் பயங்கரமான ஒரு பண வரவு, ரொம்ப திருப்தி, எல்லாத்துலேயுமே சக்ஸஸ். இந்த மாதிரி அடுத்தடுத்து அடுத்து அடுத்து உங்களுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். மிகப்பெரிய வெற்றி கொண்டாட்டத்தில் ஈடுபடக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். ஸோ பேசிக்கலி இந்த நாளில் வந்து உங்களுக்கு நிறைய தொழில் வளர்ச்சி, வேலை இல்லாத ஆட்களுக்கு வேலை கிடைக்கும். நிறைய பேருக்கு எதிர்பாராத திடீர் வரவுகள், எதிர்பாராத லாபம், எதிர்பாராத சந்தோஷம், இந்த மாதிரி ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய நாள்.
ஹேரம்ப கணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் பொதுவாகவே நீங்கள் எடுத்த காரியங்கள் அத்தனையுமே தெய்வ அனுகிரகம், கட்டாட்சம், மகாலட்சுமியோடைய அனுகிரகம். மகா தெய்வியைச்ச வித்மஹே விஷ்ணு பத்னி ச தீமகி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத் அப்படின்னு சொல்லுவோம் அப்படின்னு சொல்லுவோம். என்ன அர்த்தம்னா மகாலட்சுமியோட அனுகிரகம் உங்களுக்கு அந்தளவுக்கு தீர்க்கமாக இருக்குன்னு சொல்லலாம். எதை நீங்கள் எடுத்தாலும் சரி ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜெயிக்கும். எல்லாத்துலேயுமே பெரிய திருப்தி, பயங்கரமான ஆனந்தம், சந்தோஷம் அந்த மாதிரி இருக்கும். நிறைய இன்ட்யூஷன் வந்து பலிக்கும். இதுதான் நீங்கள் நினச்சிருக்கீங்கன்னா அந்த நினச்சிருக்கக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். நிறைய பேருக்கு ஒரு சொர்க்கம் அப்படின்னா என்னன்னு தெரியும். அந்தளவுக்கு சந்தோஷத்தில் இருப்பீங்க. நிறைய பேர் நல்ல நல்ல செய்திகள், நல்ல நல்ல வாக்குகள் கேட்கறது, பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் பிறக்கிறது, பூர்வீக சொத்துக்களில் பணமாக வருவது, இதெல்லாம் நடக்கும். நிறைய பேர் வாகனம் வாங்குவீங்க, பெரிய ஒரு சூப்பரான வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது ரொம்ப பண்ணுவீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகிஷாசுர மர்தினி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கிரே நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மெயினாக திருட்டு போகாமல் பார்த்துக்கணும். பெண்கள் உடல் நிகழ்ல கவனமாக இருக்கணும். எல்லாத்துலேயுமே ஸ்ரத்தா பக்தியோடு இருக்கிறது நல்லது. எதுவுமே வந்து எடுத்தோமா கவுத்தோமான்னு இல்லாமல் கொஞ்சம் பிளான் பண்ணிக்கிறது நல்லது. மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தன்வந்திரி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிரவுன் நிறம். கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் நீங்கள் எடுக்கக்கூடிய செய்யக்கூடிய காரியங்கள் அத்துணையுமே ஜெயிக்கும். இது ஜெயிக்காதுன்னு சொல்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. ஒரு பெரிய பிரச்சனைலேருந்து நீங்கள்லாம் வெளியே வருவீங்க, அதுதான் உண்மை. எவ்வளோ பெரிய பிரச்சனைனா அது நம்மள ஏதோ பண்ணிடுமோங்கிற அளவுக்கு பிரச்சனையாக இருக்கும், அதிலேருந்து வெளியே வருவீங்க. நிறைய பேருக்கு கல்யாண வாழ்க்கை இனிக்கும், ஃபேமிலி லைஃப் அமையும். இரண்டாம் குழந்தை மூலியமாக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். குடுக்கல் வாங்கல்ல ஏற்றங்கள் கொடுக்கும். நிறைய பேருக்கு இந்த வியாபாரம் அபிவிருத்தியாகும். பேசிக்கலாக நிறைய பேர் உங்களை மதிப்பாங்க. அதுவும் பெண்கள்கிட்ட இருந்து கௌரவம் பெறக்கூடிய அற்புதமான நாள். பெண்களுக்கு செம்மையாக இருக்குங்க, வேறு லெவலில் இருக்கீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுவர்ண கணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உணவுத்துறைகளில் பணிபுரியக்கூடிய நபர்களுக்கு அற்புதமாக இருக்கும். நிறைய பேர் இன்றைய நாள் ஸ்வீட் பண்ணுவீங்க, வீட்டில் ஸ்வீட் சாப்பிடுவீங்க. யாருக்கெல்லாம் உடம்பு பாதிப்பு இருக்கோ, அதுவும் மெயினாக சுகர் சுகர் சம்மந்தப்பட்ட பாதிப்புகள் இருக்கோ, அதெல்லாம் சரியாக போய்டும். இன்றைய நாள் பெரிய இஷ்யூ கொடுக்காது, சமநிலையில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
நிறைய பேர் இன்றைய நாள் வந்து புது வண்டிக்காக லோன் வாங்குறது, வீட்டுக்கடன் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். பட் சின்சியராக சொன்னால் இன்றைய நாள் ரொம்ப சூப்பராக இருக்குது. எல்லாத்துலேயுமே சக்ஸஸ், நல்ல ஒரு கமர்ஷியல் வெல்த் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அதாவது ஆதிபராசக்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். சரி, இன்றைய நாள் யாருக்கு நல்லா இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா முதல் ராசி லக்னம் சிம்மம், இரண்டாவது தனுசு, மூன்றாவது மேஷம். மற்ற அத்தனை பேருக்குமே ஆவரேஜாக நல்லா இருக்கிறது. அனைவருக்கும் இன்றைய நாள் எல்லா விதமான சுபிக்ஷம், அஷ்ட லக்ஷ்மி கட்டாட்சம் பெறுக. எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவன் துரோண கொண்மந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.